போய் விடுறதுகள். இன்னும் ஒன்று பிதத்துல கொண்டு வந்தார் அல்லாஹ்வும் ரசூலும் வழிகாட்டாமல் மார்க்கம் என்ற பெயரில் ஏற்படுத்தப்பட்டவைகள் சிறுக்கு பிதத்துகள் இருக்கு. அதுல இன்னும் சில கொண்டாட்டங்கள், அதாவது மேற்கத்திய உலகத்தையோ அல்லது அந்நிய மதங்களையோ தாங்கள் வாழுகின்ற சூழல்கள்ல உள்ள கலாச்சாரங்களையோ ஃபாலோ பண்ணி ஏற்பட்டவைகள். இஸ்லாம் ஒரு முஸ்லிமுடைய கலாச்சாரம் கூட அந்நியர்களோடு ஒப்பிடுவதை ஒப்பாகுவதை என்ன செய்யல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. நபி அவர்கள் காவி டிரஸ் உடுத்துட்டு ஒரு ஆள் வாரார், காவி கலர், மஞ்சள் சிவப்பு கலந்தா வரக்கூடிய நிறம், முஅஸ்ஃபர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமா ஹாதிஹி மின் இன்னமா ஹாதா மின் லிபாஸில் குஃபார் ஃபலா தல்பிசு. இது வந்து காபிர்களோட Dress, இது உடுக்க வேணாம். காபிர்கள் அந்த உடுப்பு, ஒரு மனுஷன் உடுப்பு உடுக்குவானா என்ன சொல்லணும்? இது வந்து உங்களுக்கு மெச்சு இல்ல, உங்களோட உடம்புக்கு ஃபிட் இல்ல, உங்களோட உடம்புக்கு அளவு இல்ல, அதானே சொல்லணும். உங்களுக்கு ஒசரம் இல்ல, உங்களோட பெருமதிக்கு அது ஓகே. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு எல்லாம் சரி இந்த உடுப்பு, அதான் அர்த்தம். ஆனா நீங்க உடுக்க கூடாது, ஏன்? காபிர்களோட Dress. இது வந்து என்னது? அந்நியர்களோட ஆடை. அப்ப உங்களுக்கு உடம்பு புல் மெச்சாது, ஆனா அந்நியர்களோட ட்ரெஸ்னா நீங்க உடுக்க கூடாது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா நாங்க என்ன செய்யறோம்? அதையெல்லாம் கவனிக்காம சர்வசாதாரணமா நடக்கிறோம். இதுல இந்த அந்நியர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி நுழைந்த சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, அதுல இந்த வருடம், இப்ப இந்த புது வருடம் முதல், அதாவது இதை கொண்டாடுறாங்க யாரு தெரியுமா? முஸ்லிம்களும் சேர்ந்து கொண்டாடுறாங்க. ஒரு சகோதரர் சொல்றாரு, போன வருஷம் இந்த புள்ளலுக்கு நான் அந்த ரத்திஞ்சா வெடிக்கிறதெல்லாம் காட்ட மறந்துட்டேன், இன்றைக்கு நான் காட்ட போறேன். என்னது, பன்னெண்டு மணிக்கு புள்ளலுக்கு அந்த அதை காட்ட போன வருஷம் மறந்துட்டாராம். ஒரு சுண்ண தொண்டை மறந்துட்டு மாதிரி சொல்றாரு, வணங்கிட்டா போன வருஷம் மறந்துட்டேன், இந்த வருஷம் நான் காட்டணும், அதனால எப்படியா முழிச்சிருந்து அந்த பன்னெண்டு மணிக்கு போகணும்ன்றாரு. பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி போறதை பாக்குறோம். இது வந்து என்னது? ஆரம்ப அவருடைய உணர்வே, அதை கொண்டாடுற உணர்வு தான் அது. நம்முடைய மத்தவங்க எல்லாம் இந்த நாளை புனிதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அந்த நாளை நானும் புனிதப்படுத்தணும் என்பது போன்ற ஒரு உணர்வு. அதனால நானும் பார்த்து ரசிச்சு மகிழ்ச்சி அடைகிறதாண்ட அர்த்தம் என்ன? அதான் அது. அன்புள்ள சகோதரர்களை, எஸ் எம் எஸ் பார்க்கணும். அன்றைக்கு அட்டிச்ச எஸ் எம் எஸ் கொஞ்சம் நான் நினைக்கல, முஸ்லீம்கள்ட்ட போனுகள்ல வார எஸ் எம் எஸ் எல்லாம் கிறிஸ்டியன் அடிச்சு வாரது. யாராவது சொல்லலாமா? எல்லாருக்கும் நியூ இயர் எஸ் எம் S வந்துச்சா இல்லையா? இது வந்து எங்க அந்நியர்கள்ட்ட இது பாஸ் ஆகி முஸ்லீம்களுக்கு வந்ததா? ஒரு கிறிஸ்டியன் அடிச்சு முஸ்லிம்களுக்குள்ள சென்ட் பண்ணி விட்டதா? அது இல்ல, இவன் முஸ்லிம்கள் அடிச்சுக்கிட்டா அது இருக்குமா? ஒரு அந்நியனொத்த எஸ் எம் எஸ் அடிச்சு முஸ்லிம்களுக்கு அடிச்சு விட்ட வாழ்த்தா அது கிரீட்டிங்கா? இல்ல, யாரோ ஒரு முஸ்லீம் தான். எத்தனை வகையான எஸ் எம் எஸ் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினொன்று காலமாகி விட்டார் ஒரு ஆள் எஸ் எம் எஸ். ரெண்டாயிரத்தி பதினொன்று காலமாகி விட்டார். அன்னாரின் ஜனாசா எப்படி அடிச்சீங்கன்னா தகவல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இப்படி என்னது எஸ்எம்எஸ் வந்து எல்லாருக்கும் அப்படி ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா, அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்று இதை வந்து சரியோ பிழையோ நகைச்சுவையோ இந்த மாதிரி அந்த நாள் இரவை போன ஒன் பண்ணி வச்சா இந்த அளவுக்கு எஸ்எம்எஸ் வர அளவுக்கு என்ன காரணம்? இந்த இந்த மாதிரி என்னது எஸ்எம்எஸ் வர அளவுக்கு என்ன காரணம் நினைச்சு பாருங்க. நிறைய வாழ்த்துக்கள், அது இது புது வருடம். ஒரு ஆள் இஸ்லாமிய அடிப்படையில் அடிக்கிறார், புது வருடம் ஆரம்பித்து விட்டது, உன் தொழுகைகளை புதுப்பித்துக் கொள், நோன்பை புதுப்பித்துக் கொள், விளங்கிட்டா உன் கொள்கையை புதுப்பித்துக் கொள், உன் ஈமானை புதுப்பித்துக் கொள். யாரு? இயேசுநாதரோட சம்பந்தத்தை புதுப்படுத்திக் கொள்ள. விளங்கிட்டா? இப்படி எஸ்எம்எஸ் இதை வந்து மத்தவனுக்கு ஒன்னால் இது சரி என்று பட்டா ஃபார்வர்ட் பண்ணு, இந்த அட்வைஸ ஃபார்வர்ட் பண்ண நல்ல விஷயம் தான். நாள் தான் பிரச்சனை. இப்ப இந்த நாள்ல நான் ஏன் புதுப்பிக்கணும் அதை? விளங்கிட்டா உங்களுக்கு? அப்ப இப்படி அந்த அளவுக்கு முஹர்ரம் வந்தாலும் புது வருடம், இந்த ஆக்களுக்கு இது வந்தாலும் புது வருடம், ரெண்டு புது வருடம் ஒருத்தனுக்கு வரையலுமா? அப்ப இது ரெண்டுமே பிழையான கொண்டாட்டம். இஸ்லாமிய கொண்டாட்டம் என்றே புது வருடம் வராது. ஆனா இது வேற அந்நியருடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில எல்லாரோட போனுக்கும் என்ன செய்யுது, இந்த எஸ்எம்எஸ் போகுது. பேஸ்புக்கை திறந்தா அதுல ஷேர், வாழ்த்துக்கள், எல்லாம் முஸ்லிம்ஸ். விளங்கிட்டானே? அப்ப எப்படி இதை நாங்க வந்து ஒரு முஸ்லீம் நினைக்கிறோம், இது எப்படி கொண்டாடுறது? ஈமானிய எஸ்எம்எஸ் எந்த எஸ்எம்எஸ் இந்த மாதிரி நிறைய நீங்க நடப்பதை பார்க்கலாம். இதிலும் கவலை என்னடா, இந்த பீச்சுகள், கடலோரங்கள், கோல்பேஸ் இது போன்ற இடங்கள் எல்லாம் பார்த்தா நம்மள சமுதாயம் விளங்கிட்டா நிறைஞ்சு என்னது புது வருடம் கொண்டாடுறாங்க. அத்தனை பேரும் என்னது நிறைஞ்சிக்கிறான். முஸ்லிம்களோட வீட்டுகளை எல்லாம் இந்த பட்டாசு சாமான்லாம் நிறைஞ்சு. இது எந்த வகையில என்ன என்ன சிந்தனையை வைத்து நாங்க இதை அங்கீகரிக்கிறோம்? மீலாது விழா கூடாதுன்னு சொல்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் அந்த கொண்டாட்டம் என்பது நபித்தோழர்கள் செய்யவில்லை. அதே பேசிக்ல தானே இதுவும் வரும். இது அது பிதத்தா போகும், இது அந்நிய கலாச்சாரங்களை பின்பற்றுறதா போகும். ரெண்டு கால வித்தியாசமா பாப்பான் எங்க இதா ரெண்டு இஸ்லாத்துக்கு முரண். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். இஸ்லாத்துல ஒரு வார்த்தைக்கு அழுத்தம் மிக்க ஹதீஸ்ல நீங்க நிறைய ஹதீஸ்ல பாருங்க, லைஸ மின்னாடுவாங்க ரசூலா, எங்கள்ல உள்ளவர் அல்ல. நிறைய ஹதீஸ்ல வரும் லைஸ மின்னி, என்னல உள்ளவர் அல்ல, என்னை சார்ந்தவர் அல்ல, அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அது என்ன தெரியுமா? அது அந்த இடங்களை எல்லாம் பாருங்க, முஸ்லிம்கள் அந்நியனாக ஒப்பாக போற இடங்கள், முஸ்லிம்களுக்கு துரோகம் செய்யற இடங்கள், முஸ்லிம்களுக்கு மாத்தம் செய்யற இடங்கள், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ் லைஸ மின்னி, என்னை சார்ந்தவர் அல்ல, எங்களை சார்ந்தவர் அல்ல. அப்படின்னா கொள்கை எல்லாம் சரி, நீ மார்க்கத்துல வணக்கத்துல எல்லாம் சரி, ஆனா நீ முஸ்லிம் சமூகத்துல உள்ளவன் உன்னை மதிக்கலாம், நீ முஸ்லிம் சமூகத்துல துரோகி அல்லது முஸ்லிம் சமூகத்துக்கு விரோதமானவன் என்ற மாதிரி சொல்றாங்க. ஒருத்தர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கெட்டுக்கு போறாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி. மார்க்கெட்டுக்கு போன ஒரு என்ன தானிய வகை, அதுல ரசூலுல்லாஹ் கையை விடுறாங்க, உள்ளுக்க ஈரமா இருக்குது, உள்ளுக்க ஈரமா இருக்கு. ரசூலுல்லாஹ் என்ன ஈரமா இருக்குது? அவர் சொல்ற அஸாபஹுல் மத்தர், மழை பட்டுட்டு, ஃபஹல்லா ஜஅல்தஹு ஃபௌக தஆம், மேல வச்சிக்கலாமே, மழை பட்டுட்டு தான் மேல வச்சிக்கலாமே. அப்ப என்ன செஞ்சுக்கிறாரு இவர்? இன்னைக்கு பிசினஸ்ல ஒரு மோசடி செஞ்சுக்கிறாரு. ஆனா ரசூலுல்லாஹ் அதை எப்படி சொன்னாங்க தெரியுமா? மன் கஷனா ஃபலைஸ மின்னா, எங்களுக்கு மோசடி செஞ்சா நீங்க எங்கள்ல உள்ளவர் அல்ல.
எங்களுக்கு எங்களை ஏமாத்தப்படாது. முஸ்லிம் சமூகம் தான் உங்கள்கிட்ட பிசினஸ் வாரது போறதில்ல. முஸ்லிம்களை ஏமாத்தக்கூடாது. ஏமாத்தினா நீ முஸ்லிம் சமூகத்துல உள்ளவன் அல்ல. இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடத்துல மன் ரகப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி. யார் திருமணத்தை சொல்லிட்டு சொல்றாங்க, திருமண முறை யார் என சுன்னத்தை புறக்கணிக்கிறாரோ அவர் முஸ்லிம் சமூகத்துல உள்ளவர் அல்ல, என்னை சேர்ந்தவர் அல்ல, காபிர் என்று ரசூலுல்லாஹ் சொல்லல. சமூக ரீதியாக இவர் அந்நிய மக்களோட இருக்கிறார், அந்நிய சமூகத்தை சேர்ந்தவர் என்பதுதான் அது அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு வெயிட் கொடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப யாரு காபிர்களுடைய பெருநாளை கண்ணியப்படுத்துகிறார்களோ, காபிர்களுடைய கொண்டாட்டத்தை கண்ணியப்படுத்துகிறார்களோ, அந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கின்றார்களோ, அந்த நாள் அதை கொண்டாடுகின்றார்களோ, அவர்கள் அனைவரும் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்ல. முஸ்லிம் அவர் வந்து எனது ஏகத்துவத்தில் இருக்கிறவர், அல்லாஹ்வை நம்பிக்கை, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா ரசூலாக சமூக ரீதியாக அவர் இன்னொரு சமூகத்தில் உள்ளவர். சமூக ரீதியாக அவர் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர் அல்ல, முஸ்லிம் சமூகத்துடைய நலவுகளை விரும்புகின்றவர்கள் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போறாங்க. அபித்தா அன்சாரிகள் எல்லாம் விளையாடி கண்டிக்கிறாங்க, சாராயம் குடிக்கவும் இல்ல, அந்த வேற வேற இஸ்லாத்துக்கு முரணான வேலை செய்யவும் இல்ல, விளையாடி கண்டிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாளை பத்தி அன்சாரிகள்ட்ட விசாரிக்கிறாங்க. இது என்ன ரெண்டு நாட்கள் நீங்க விளையாடுறீங்க கொண்டாடுறீங்க என்னன்னு கேக்குறாங்க. அவங்க சொல்றாங்க, இது வந்து நாங்க எங்கட பெருநாள் நாள், எங்கட பெருநாள், அன்சாரிகள்ட்ட பெருநாள். அப்ப என்ன சொல்றீங்க? ஆ, நல்லா நல்லா அப்படிதான் சந்தோஷமா இருக்கு அப்படித்தானே சொல்லணும். கலாச்சாரம் வேற தானே. ஓ, மதீனா கலாச்சாரமா இது, அப்படித்தானே சொல்லணும். மதீனா கலாச்சாரம் ரைட் விட்டுறணும். ரசூலா மதீனா கலாச்சாரம் முஸ்லீமுக்கு கொண்டு காபிர் அப்படி இருக்கிற அந்த முஸ்லீமுக்கு கொண்டு இந்த முஸ்லீமுக்கு கொண்டு இருக்கலாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதுக்கு பதிலா ரெண்டு பெருநாள் அல்லாஹ் உங்களுக்கு தந்துட்டான். மதீனா வாசி இருக்கா முஸ்லிமுக்கு, நீங்க மதீனாவுக்கு ரெண்டு நாள் தனியா எடுக்க இயலாது, உங்களுக்கு ரெண்டு நாள் தந்து விட்டான். விளங்கிட்டானே, அது இதை விட சிறந்த ரெண்டு நாட்கள் அப்படி இதுக்கு பகரமா தந்துட்டான். இது ரெண்டும் இல்ல, இது ரெண்டும் இல்லை. அப்ப அவங்க மார்க்கத்துக்கு முரணான வேலை செய்யல, இன்னொரு சமூகத்துல கலாச்சாரத்தை பின்பற்றல. இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு பதிலா இன்னும் ரெண்டு நாள் தந்துட்டானா என்ன செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு வழிகாட்டல் என்ன? முஸ்லிம் என்றா வருஷத்துக்கு ரெண்டு கொண்டு.